தினம் ஒரு சிறுகதை அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் ஒவ்வொரு சிறுகதையிலும் சில காட்சிகளையும் பல மனிதர்களையும் நம்ம பார்க்க முடியும். நமக்கு கிடைக்காத அனுபவங்கள் அதில் கிடைக்கும். நான் சொல்லக்கூடிய இந்த சிறுகதையோட முழுமையான தன்மை இருக்காது. இந்த சிறுகதையில் நான் பார்த்த காட்சிகளையும் மனிதர்களையும் பற்றி இன்றைக்கி நான் எந்த மனிதர்களை சந்தித்தேங்கிற மாதிரியான இந்த சிறுகதை மூலமாக நான் சந்தித்த மனிதர்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறது தான் என்னோடய நோக்கம். என்னோடய ஒரு வேண்டுதல் என்னென்னா, சப்போஸ் இந்த நான் சொல்ல போகிற இந்த கதை நீங்கள் படிக்க போகிறீங்கன்னா இந்த பாட்காஸ்ட்டை கேட்காம அதை படிக்க போயிடுங்க. ஏன்னா ஒருவர் எழுதிய கதையை நான் படிக்கும்போது எனக்குன்னு ஒரு இமேஜினேஷன் தோணும். நான் பார்த்த சம்பவங்களோ ஏதோ எனக்கு என்னோட கண்ணோட்டத்திலேருந்து அந்த காட்சிகள் தோணும். அந்த காட்சிகளை அவங்கவுங்க படிக்கும்போது தான் அதை உணர முடியும். ரொம்ப பச்சை வண்ணத்துடன் இருக்கிற ஒரு கட்டம் போட்ட கைலி கட்டிய கண்கள் சுருங்கிய ஒரு மனிதன், பீடி குடித்த மீதி இருக்கும் பீடியை காதில் சொருகிட்டு வர மனிதன், இடுப்பு குறுகலாகவும் மார்பகம் விரிந்தும் விரைப்பாக வரக்கூடிய மனிதன் அப்படிங்கிற ஒரு காட்சியாக அங்கே சொல்லியிருப்பார் எழுத்தாளர். அந்த காட்சியை நான் இப்போ சொல்லும்போது உங்களுக்கு ஒரு மனதில் தோணும்ல, அதை நீங்கள் டைரெக்டாக படிக்கும்போது உங்களுக்கு இன்னும் வேறு மாதிரியும் தோணும். ஸோ அதனால் அவங்கவுங்க படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த பாட்காஸ்ட்டை கேட்காம போய் படிங்க. ஆனால் இதில் நான் படித்த இந்த பார்த்த கதையின் பார்த்த மனிதர்களை வந்து இன்றைக்கு நான் பார்த்த மனிதர்கள்ங்கிற பேரில் பேசலான்னு தோணுச்சு. ஸோ இந்த கதை வந்து ஒரு 1953 நடக்குது. ஏன்னா இந்த கதை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அந்த காலகட்டத்தில் எழுதப்பட்ட கதைங்கிறனால அந்த காட்சிகளையும் நான் அந்த காலகட்டத்துக்கு உரிய கண்ணோட்டத்தில் நான் எடுத்துக்கிறேன். ஒரு ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டல் வந்து ஒரு கடை வீதியில் இருக்குது. அந்த கடை வீதிக்கு வெளியே அந்த ஹோட்டல் இலைகளெல்லாம் தூக்கி போடுறாங்க. அப்போ இருக்கிற வறுமை, 1953ங்கிறது சுதந்திரம் வாங்கி சில வருடங்களை தான் ஆகுது. அப்போ வந்து காந்தி சொல்லப்பட்ட ஒரு லாரி பேக்கர்கிட்ட சொன்ன ஒரு வரி எனக்கு இப்போ ஞாபகம் வருது. ஒரு மனிதன் உணவு, உடை, இருப்பிடம் இதுக்காண்டி வாழ்நாள் ஃபுல்லாக அலையக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். ஸோ அதை நான் மைண்டில் வச்சுக்கிறேன். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தோடு நீங்கள் இந்த கதையை படிக்கக்கூடாது. ஸோ அப்போ வறுமையின் உச்சக்கட்டம் இருக்கிறப்ப மனிதர்கள் நிறையா பேர் எச்சி இலைகளை வந்து அதில் இருக்கிற சாப்பாடை எடுத்து சாப்பிடக்கூடிய தருணங்களில் இருந்திருக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது ஒருத்தர் வந்து சாப்பிட்டுட்டு வெளியே வரும்போது அவர்கிட்ட இருந்து அந்த இலையை பிடுங்கும்போது கையில் வந்து அந்த எச்சில் இலையை எடுக்கிற அந்த பொறுக்கிங்கிறார். இந்த கதையில் பொறுக்கின்னு சொல்கிறாங்க. அந்த பொறுக்கி வந்து அந்த மனிதரை வந்து அவர் கையை டச் பண்ணிடுறாரு. இதனால் அவருக்கு கோபம் வந்துடுது. அந்த சாப்பிட்டு இலையை போட போனவருக்கு கடுப்பாயிட்டு, ஏன்னா இருந்தாலும் அவர் வந்து ஒரு மேல் வர்க்கத்து இருக்கிற அந்த அட்மாஸ்பியரில் இருக்கிறனால அவருக்கு அந்த கோபம் வருது. அதை போய் அவர் கம்ப்ளைண்ட்டும் பண்ணுறாரு. ஸோ இந்த இடத்துல நான் வந்து ஒரு மனிதர்களை பார்க்குறேன். என்ன மாதிரி மனிதர்கள்னால், இந்த இடத்துல அந்த சாப்பிடுபவரும் அந்த முதலாளியும் ஒரு வகையான வர்க்கத்து மனிதர்கள்னு சொல்லலாம். இவங்க வந்து ஒரு மதிப்பீடை வந்து அவங்க வாழ்ந்த சூழ்நிலையை வச்சும் அவங்க வச்சிருக்கிற பணத்தின் மதிப்பின் மூலமாகவும் அவங்க கீழே இருக்கிற மனிதர்களை ஒரு மனிதர்களாகவே பார்க்காம ஒரு மிருகமாக வந்து அதை விட ஒரு கீழ்மையான ஒரு நிலையில தான் அவங்க பார்க்குறாங்க. ஸோ இது ஒரு வகையான மனிதர்கள். இப்போ இதை கம்ப்ளைண்ட் பண்ண உடனே அந்த ஹோட்டல் ஓனரோட பையன்தான் அந்த கல்லாப்பட்டியில் உட்காந்துருக்கான். அவன் வந்து போய் கிச்சனில் போய் ஒரு கரண்டி எடுத்துகிட்டு வந்து பயங்கரமாக அடிச்சிடுறான் அந்த பொறுக்கியை, அந்த இலையில் எடுத்து சாப்பிடும் அந்த மனிதரை. அந்த பொறுக்கின்னு சொல்ல எனக்கும் கஷ்டமாக இருக்குது. அதனால் அந்த இலையில் எடுத்து சாப்பிடும் மனிதரை அடிச்சிடுறான். அந்த அடி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வலியும் வேதனையும் வீங்கி ரத்தம் வர ஸ்டேஜுக்கு வந்துடுது. இதனால் அலறிட்டு வந்து அந்த தெருவில் நின்று நியாயம் கேட்குறான், கதறான். அந்த வறுமையில் இருக்கிற மனிதன் எச்சில் இலையை எடுத்து சாப்பிட்ற மாதிரி கதறான். அந்த பக்கம் போகிற எல்லா மனிதர்களும் பார்க்குறாங்க. ஒரு சிலர் வந்து கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த வீதியில் இருக்கிற ஒரு வண்டியில் உட்காந்துருந்த ஒரு வயதான மனிதர் வந்து, என்னப்பா ஆச்சு, என்னாச்சு, இப்படி இருக்க, இங்கே ஒரு போலீஸ் இருக்காங்க, அங்கே போனால் கம்ப்ளைண்ட் பண்ணு அப்படிங்கிறாங்க. ஸோ இது ஒரு மனிதர். இவர் வந்து அந்த கஷ்டத்தை பார்த்துட்டு பார்த்துட்டு கிராஸ் பண்ணி போயிடாமல் அவனுக்காண்டி கொஞ்சம் மனம் உருகி ஒரு வழியும் சொல்கிறாரு. இதை பார்த்த இன்னொரு மனிதர், சந்தைக்கு போய்கிட்டு இருக்கிற மனிதர் வந்து, ஏன்பா போலீஸ் வந்து இந்த மாதிரி ஆட்களுக்கு வேலை பார்க்குமா, போப்பா வேலையை பார்த்துட்டுன்னு சொல்லிட்டு அவர் கிராஸ் பண்ணி போகிறார். இதுவும் ஒரு மனிதர் லாஜிக்கலாக பேசிட்டு போயிடுது. இதுக்கு நடுவில் ஒரு சொன்னேன்ல இதுக்கு முன்னாடி, ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ஆள் கைலி கட்டிட்டு வராரு. அவர்கிட்ட வந்து போய் இந்த பையன் வந்து கத்தி கதறான், நியாயம் கேட்குறான், இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. அவர் வந்து போய் எல்லாத்தையும் கூட்டத்தை கூட்டுறாரு, போய் சண்டை போடுறாரு. அந்த முதலாளி பையன் வரணும், முதலாளியும் வரணும் அப்படின்ட்டு. இந்த சண்டை நடக்குது. முதலாளி வந்து இப்போ என்னதான்ப்பா வேணும்னு சொல்லிட்டு காசு கொடுக்குறாரு. காசை தூக்கி எறிஞ்சிட்டு, இந்த மாதிரி காசு தான் வாழ்க்கை, இதுதான் மதிப்பு அப்படின்னு நினச்ச ஒருத்தியும் உன்னைய மாதிரி ஒரு அம்மா தான் இவளையும் இவனையும் பெற்றுட்டு வீதியில் விட்டுட்டு போயிட்டா, ஞாபகம் இருக்கா, நானும் இந்த மாதிரி இருந்தவன் தான், எச்சில் இலையை எடுத்து சாப்பிட்டவன் தான், அதே இதை உன் பையன் அடித்த மாதிரி நீயும் அடித்த, அப்போ நான் கதறி அழுதுட்டு போயிட்டேன், இது காலம் மாறிடுச்சு, நான் எதிர்த்து கேட்பேன், உன் பையனை மன்னிப்பு கேட்க சொல்லு அப்படிங்கிற மாதிரி கதை வந்து நகரும். ஸோ இந்த கதையில் நாம் வந்து 4 நிலையில் இருக்கிற மனிதர்களை பார்க்கலாம். ஒன்று, அந்த ஹோட்டல் ஓனராக இருக்கிற பண வசதி உள்ள மனிதர்கள். ரெண்டாவது, அந்த இலையை எடுத்து சாப்பிட்ற வறுமையின் உச்சத்தில் இருக்கிற சாப்பாட்டுக்கே வழி இல்லாத மனிதர்கள். மூணாவது, இதை வந்து கண் பார்த்துட்டு பார்க்காம போகிற அந்த பாதையில் இருக்கிற மனிதர்கள். 4, இதுக்காண்டி போராடுற ஒரு போராளியாக இருக்கிற எதிர்த்து கேட்குற மனிதர்கள். நல்லா மனசாட்சி தொட்டு நம்ம பார்த்தோன்னா இதில் நாம் எந்த வகைங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக இதில் வந்து அந்த சாலையில் ஓரமாக நம்ம நடந்து போகிற மனிதர்களாக தான் இருப்போம். இது மாதிரி பல வகையான மனிதர்கள் இந்த சொசைட்டியில் இருக்கிறாங்க. இது வந்து இன்னமும் இருக்குது. கிட்டத்தட்ட இந்த கதை எழுதி 60 வருடம் ஆகப்போகுது, இன்னும் இருக்குது. ஸோ இன்றைக்கி நாம் பார்த்த மனிதர்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த 4 வகையான மனிதர்களை பார்த்துருக்கோம். இந்த கதையோட பேர் பொறுக்கி வர்க்கம். இன்னும் பல காலங்களானாலும் அந்த காட்சிகள் மாறுமே தவிர இந்த ஸ்டேஜ், இந்த நிலைகள் வந்து இருந்துகிட்டே தான் இருக்குங்கிறது தோணுது. பார்ப்போம். மீண்டும் ஒரு இதே மாதிரி ஒரு அடுத்த சிறுகதையில் சந்திப்போம். இதை எழுதியவர் வந்து சுந்தர ராமசாமி. நாம் இனி பார்க்க போகிற ஒவ்வொரு கதையும் சுந்தர ராமசாமியின் கதையாக தான் இருக்கும். இதை நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக படிங்க. நாளை ஒரு சிறுகதையில் சந்திப்போம். வணக்கம்.